வேறு லெவலில் மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம மாயா வந்து யோசிக்கிறாங்க. அந்த வழக்கறிஞரோட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சார், நம்ம அடுத்தது என்ன பண்ணுறது? நமக்கு எடுத்த ஆதாரம் இந்த ஃபோட்டோவில் இருக்கிற நகை தான் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் மாயா, இப்போ என்ன பண்ணலான்னா உடனே வந்து ஸ்டேஷனுக்கு வந்து போயிட்டு அங்கே அந்த நகையை போய் பார்ப்போம். பார்த்தா மட்டும்தான் அடுத்தது நம்மளால் என்ன பண்ண முடியும் ஏது பண்ண முடியும்னு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, நீங்கள் பார்த்து என்ன ஏதுன்னு சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி மாயாட்ட பேசும்போது, நாங்கள் பார்த்துக்குறோன்னு மாயா, மணி, சிவராமன் 3 பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அண்ணி, நாங்கள் 3 பேரும் போயிட்டு வந்துடுறோம், ஒரே ஒரு ஆதாரம் மட்டும் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லும்போது, சரிப்பா விட்டுறாதீங்க, உங்கள் பெரியப்பாக்கும் சீனுக்கும் என்ன பண்ணுன்னே வந்து தெரியாமல் வந்து நின்றுட்டு இருக்காங்க, அவங்கள பார்த்தாலே பாவமாக இருக்குது, நீங்கள் ஏதாவது ஒன்று கண்டுபிடிச்சா மட்டும்தான் உண்டு. இப்போ அடுத்தது என்ன பண்ண போகிறீங்க? அதான் அந்த ஃபோட்டோவில் இருக்கிற ஆதாரத்தை வச்சு பார்த்தா சாருமதிக்கு என்ன நடந்திருக்குங்கிற விஷயம்லாம் கூடிய சீக்கிரம் வந்து கண்டுபிடிச்சிடலாம். அதில் ஸ்ட்ராங்கான ஆதாரம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை வச்சா மட்டும்தான் இவங்க 2 பேரையும் வெளியில் தற்காலிகமாக கொண்டு வர வாய்ப்பு இருக்குன்னு மாயா சொல்கிறாங்க. எப்படியோ வெளியில் கொண்டு வந்துருமா, எனக்கு அதுதான் ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு அப்படியே அவங்க மட்டும் போயிட்டுருக்காங்க. புவனேஸ்வரி கடுப்பாயிட்டாங்க. ச்சே, கடைசி நேரத்தில் மாயா கையில் இப்படி ஒரு துடுப்பு சீட்டு கிடைக்கணும் எதிரே பார்க்கல, சும்மாவே அவள் ஆட்டம் ஆடிக்கிட்டு இருப்பா, இனிமேட்டு என்ன பண்ணுறது, யாரோடது அப்படின்னு சொல்லும்போது, அம்மாடி உன்கிட்ட இருக்கிறது எல்லாம் கரெக்டாக இருக்கா நகையெல்லாம் அப்படின்னு சொல்லி பசுபதி கேட்குறப்ப, நான் வளையல் தானே போடுவேன், பிரேஸ்லெட்டாக வந்து போடுவேன், அப்போனா கார்த்தியோடதா இருக்குமா அப்படின்னு சொல்லி உச்சகட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. என்னோடது என் கையில் தாம்மா இருக்குது பிரேஸ்லெட்டு, அப்போனா கார்த்தியோடதா கூட இருக்கலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, எல்லாம் அவனால தான், அவனை நம்ம ஏதாவது ஒரு வேலையில் வந்து கொண்டு வந்து நிப்பாட்டினா நம்மளையும் சேர்ந்து மாட்டி விட்டுருவான் போல இருக்கே. இப்போ மாயா அடுத்தது என்னம்மா பண்ணுவா? நான் மாயாவாக இருந்தேன்னா கண்டிப்பாக ஸ்டேஷனுக்கு போயிட்டு அந்த நகையை தான் வந்து பார்ப்பேன். நகையை பார்க்கறது மட்டும் இல்லாமல் இது எங்கே வாங்கினது ஏது வாங்கினதுன்னு விசாரிப்பேன். முதல்ல அந்த இடத்துல நம்ம எடுத்தே ஆகணும். அம்மாடி அங்கேருந்தெல்லாம் எடுக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைம்மா, எவ்வளோ பாதுகாப்பு இருக்குன்னு தெரியுமா? யாரோ ஒரு கான்ஸ்டபிள் நமக்கு ஆதரவாக இருக்காங்களே, அவங்க கிட்ட பேசி அங்கே ஏதாவது ஒரு நகை ஏதாவது இருந்தால் எடுக்க சொல்லுங்கள், மற்றபடி எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு புவனேஸ்வரி சொன்னோன்னே அதே மாதிரி பசுபதி ஃபோன் அடிக்கிறாங்க. அவங்க அசிஸ்டண்ட்டுக்கு, சொல்லுங்கள் என்ன வேணும்? இது மாதிரி ஒரு ஆதாரம் இருக்கான் சார். அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை சார், அதிகாரி ரூமில் தான் அவர் வச்சுருப்பார். அதுவும் முக்கியமான ஆதாரத்தை எல்லாத்தையும் கவரில் போட்டு பேப்பரில் சுருட்டி ஏதோ ஒரு பத்திரமா வந்து வச்சுருப்பார். பூட்டு வேறு இருக்கும். பூட்டை என்ன நம்ம என்ன உடச்சா எடுக்க முடியும்? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. தேவையில்லாமல் என்கிட்ட இது மாதிரியெல்லாம் ஹெல்ப்லாம் கேட்காதீங்கன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிட்றாங்க. அந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அவரால் எடுக்கிறதுக்கு முடியாதான், ஏன்னா அது அதிகாரி ரூமில் இருக்குமா அப்படின்னு சொல்லும்போது மாயாவும் மணியும் போயிட்டுருக்காங்க. அந்த இடத்துல போயிட்டுருக்கிறப்ப, எப்படி இருந்தாலும் என் பையனையும் மச்சானையும் காப்பாற்றி ஆகணும். பரவாயில்ல வாங்க பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு அவங்க வந்து போகிறாங்க. அதிகாரியை பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப இவங்க ரெண்டு பேரும் பார்க்குறதுக்கு தான் வந்திருக்காங்க. இப்போ என்ன சொல்லி டயட் பண்ணுறது, அதிகாரி வரத்துக்கு தாமதமாகும் அப்படின்னு சொல்கிறப்ப நாங்கள் எவ்வளோ நேரம் ஆனாலும் இங்கேயே தான் நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, ஏன் மாயா என்ன ஆச்சு? எப்படி இருந்தாலும் இந்த விஷயம் புவனேஸ்வரிக்கும் தெரியும். அவள் அந்த நகை மேலே தான் குறியாக இருப்பா. அது மட்டும் தெள்ள தெளிவாக வந்து யோசிச்சுட்டு இருப்பா. இப்போ அடுத்தது என்ன பண்ண போகிற? மாமா ஒன்றும் இல்லை, அந்த நகையை வாங்கி பார்த்தா தான் வேறு எதுவும் விஷயம் வந்து கண்ணில் தெரியுதான்னு சொல்லி பார்க்கணும். ஏன்னா அந்த நகையோட சிம்பிள் வச்சாதான் எந்த கடையில் வாங்கினாங்க அப்படின்னு சொல்லி ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயே ஆகணும். இதுக்கெல்லாம் அனுமதி கிடைக்குமா? நம்ம ரெக்வஸ்ட் பண்ணி தான் கேட்டாகணும், வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து நிற்கிறாங்க. வந்து நின்னோன்னே அதிகாரி வந்துட்டாங்க. என்ன மாயா இங்கே திடீர்னு வந்திருக்கீங்க? இல்லை சார், எங்களுக்கு ஒரு ஆதாரம் வந்து கிடச்சிருக்கு, பாருங்களேன். இந்த ஃபோட்டோவில் சாருமதி கையில் ஒரு நகை இருக்குல்ல? ஆமாம் இருக்குது. அது இருந்துச்சுன்னா கொடுங்க சார். அதுபடி தான் சார் வச்சு இதுக்கான காரணம் என்ன ஏதுன்னு நாங்கள் கண்டுபிடிச்சாகணும். மாயா, நீங்கள் சொல்கிறத பார்த்தா உங்கள் பெரியப்பா மேலே எந்த விதத்துலையும் தப்பு இல்லைன்னு போல தெரியுதே. யாரோ ஒருத்தவங்க உங்கள் பெரியப்பாவை சிக்க வச்சுருக்காங்க. அதுதானே சார் ஆரம்பத்துலேருந்து பார்த்தேன். இது எப்படி நம்ம பார்க்காம விட்டோம்? ஃபோட்டோ தாமதமாக வந்துச்சுமா, 1.5 நாள் கழிச்சு தான் ஃபோட்டோ வந்திருக்கு. இல்லாட்டி பார்த்துருப்போம். இருங்க நான் போய் அந்த ரூமில் போய் சாருமதி சம்மந்தப்பட்ட பொருள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு ஒரு பேக்கெட்டில் போட்டு வச்சுருக்காங்க. லாக்கரை வந்து திறக்கிறாங்க. அந்த இடத்துல லாக்கரை திறந்தோன்னே அப்படியே வந்து அந்த நகையை எடுத்து பார்க்குறாங்க. ஆமாம் மாயா, நீங்கள் யூகிச்சது எல்லாமே வந்து கரெக்டு தான். சாருமதி கையில் யாரோடதோ வந்து பிடுங்கியிருக்கா, அதனால தான் இந்த பிரேஸ்லெட் லைட்டாக வந்து சேதம் அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறாங்க. ஆமாம் சார், எல்லாமே திட்டமிட்ட சரிதான் சார், இதை கண்டுபிடிக்கணும். சரி மாயா, உங்களுக்கு எந்த நேரத்தில் என்ன உதவி வேணான்னு கேளுங்க. உங்கள் பக்கம் நியாயம் இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் உங்களுக்காக ஆதரவாக வந்து நிற்கிறேன். என்னால் என் சக்திக்கு உட்பட்டு என்ன செய்ய முடியுமோ அதை நான் உங்களுக்கு செய்கிறேன். ரொம்ப thanks sir. இதை நான் மட்டும் ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கலாமா அப்படின்னு சொன்னோன்னே ஃபோட்டோ எடுத்து வைக்கிறாங்க. சார், பூத கண்ணாடி எதுவும் இருக்குமா சார்? இந்த பேர் வந்து பார்த்தா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மாயா, என்ன மாயா, நாங்கள் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் நீங்களே வந்து செஞ்சிருவீங்களா? ஆமாம் சார், என் மருமக இது மாதிரி ஏகப்பட்ட விஷயத்தெல்லாம் வந்து சாதிச்சிருக்கா. ஆமாம் இல்லை, சமீபத்தில் உங்கள் பெரியம்மாவை கூட நீங்கள் இது மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் தானே காப்பாற்றுறீங்க. சரி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பூத கண்ணாடியும் கொடுக்குறாங்க. என்ன கணமா போட்டிருக்குன்னு சொல்லி மணி வந்து கேட்குறாங்க. கடை பேர் வந்து தெரிஞ்சிருச்சு. சார், இந்த கடையில் வந்து விசாரிக்கணும். நான் மட்டும் போனால் அவங்க உதவி செய்வாங்களா இல்லையான்னு தெரியல. இந்த கடையில் எதுவும் சொல்ல மாட்டாங்க சார் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா நானே வந்து வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இந்த தகவல் எல்லாத்தையும் புவனேஸ்வரி கிட்ட வந்து பேசுகிறாங்க. பேசி முடித்தோடனே, ஓ இப்படியெல்லாம் வந்து நடக்குதா, இந்த அளவுக்கு வந்து உதவி செய்கிறியா, அது வரைக்கும் சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கும் மேலே இருக்கிற அதிகாரிக்கு ஃபோன் அடித்து என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்கள எங்கேயும் போக விடக்கூடாது அப்படின்னு சொல்லி தடுக்கிறதுக்காக ஏதாவது ஒரு பொய் சொல்லு அப்படின்னு சொன்னேன். சார் இப்போ தான் சார் ஃபோன் வந்துச்சு அப்படின்னு புவனேஸ்வரியோட அசிஸ்டண்ட் வந்து பேசுகிறாங்க. ஒரு பெரிய அதிகாரி வராங்களாம் சார். அப்படி இருக்கும்போது நீங்கள் இப்போ இங்கே இல்லைன்னா சரிப்பட்டு வராது. மாயா, நான் உங்களுக்கு உதவி செய்யணும்னு தான் நினச்சேன். ஆனால் என்னால் இப்போ உங்களுக்கு உதவி செய்ய முடியாத நிலைமையில இருக்குது. ஆனால் என்னோடய ஃபோன் நம்பர் வந்து நான் உங்களுக்கு தரேன். அங்கே கடைக்கு போனதுக்கு அப்புறமேட்டுக்கு நான் உங்களுக்கு ஆதரவாக வந்து பேசுகிறேன், பேசினாலே உதவி செய்வாங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி சார் ரொம்ப சந்தோஷம். ச்சே, நம்ம ஒன்று நினச்சா அது ஒன்று நடக்குது. இந்த அதிகாரியும் மாயாவும் சேர்ந்துக்கிட்டு கடைசியில் ஏதாவது கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா புவனேஸ்வரி வந்து மாட்டிப்பாங்களே, அப்புறம் அவங்களுக்கு ஆதரவாக நின்னேன்னு என்னையும் பிடிச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மாயாவும் மணியும் அந்த கடைக்கு போகலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்துகிட்டு இருக்கிறப்ப சிவராமன் வந்து பேசுகிறாங்க. என்ன மாயா, எதுவும் தெரிஞ்சிச்சா? எனக்கு அன்னைக்கு ஆறுதல் சொல்லவே வந்து முடியல, வாங்க கடைக்கு போகலான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கடைக்கு போகிற வழியை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த தகவலையும் புவனேஸ்வரிக்கு சொல்லிடுறாங்க அங்கே என்னெல்லாம் நடக்குதுன்னு. ச்சே, மாயாவுக்கு நல்லாவே வந்து ராசி ஒர்க் அவுட் ஆகுது போல. என்னம்மா சொல்கிற, அந்த அதிகாரியை போகக்கூடாதுன்னு சொல்லி தடுத்தோம்ல? நான் ஆமாம் தடுத்தோம். கடைசியில் அவ கடையும் கண்டுபிடிச்சிட்டா. அது மட்டும் இல்லாமல் இவர் இங்கேருந்தே அங்கே உதவி செய்ய போகிறேன்னு சொல்கிறாப்புல. இன்னொன்று இங்கே யாருமே வந்து வரலன்னா அது வேற எனக்கு வேற பிரச்சனையாகும் அப்படின்னு சொல்லி நமக்கு ஆதரவாக பேசுகிறவர் கூட சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு புவனேஸ்வரி பேசும்போது, இந்த மாயா அமைதியாகவே இருக்க மாட்டாளா? எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று கண்டுபிடிச்சிக்கிட்டே இருந்துக்கிட்டு நம்மளை மாட்டி விடாமல் வந்து போக மாட்டாளா அப்படின்னு சொன்னோன்னே கார்த்தி வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. என்ன அத்தை, நமக்கு சாதகமாக தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, ஏண்டா நீ எல்லாம் ஒரு வேளை கூட உருப்படியாக செய்ய மாட்டியா? என்ன அத்தை சொல்கிறீங்க, எல்லாம் ஒன்னால தான்டா வந்துச்சுன்னு சொல்லி கார்த்திகிட்ட நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. என்னால் நடந்ததை நானே மாத்துறேன், நான் பார்த்துக்கிறேன், என்னடா செய்வ, திருப்பியும் ஏதாவது ஒன்று இடக்கு முடக்கா வந்து செய்கிறேன்னு சொல்லிட்டு எங்களை கோத்து விட்டுருவியா? அத்தை, என்னைக்காவது அது மாதிரி நான் நடந்திருக்கேனா? உங்களையும் அப்பாவையும் மீறி நான் ஏதாவது ஒரு விஷயத்தில் உங்களை மாட்டி விடணும்னு நடந்திருக்கேனா? சரி சரி, எது செஞ்சாலும் உருப்படியாக செய், என்ன செஞ்சாலும் எனக்கு ஃபோன் அடித்து தகவல் சொல் அப்படின்னு சொன்னோன்னே என்ன பண்ணலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அப்படியே அந்த கடைக்கு தான் மாயா போவா. மாயா என்ன பண்ணுறா ஏது பண்ணுறாங்கிறத பார்த்து அத்தைக்கிட்ட வந்து அப்டேட் பண்ணாலே போதும். ஏன்னா இப்போதைக்கு மாயாவை சுற்றி யாருமே இருக்க மாட்டாங்க. கரெக்டாக விஸ்வாசியான நான் அங்கே போய் நின்னாதான் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு அத்தைக்கு அப்டேட் பண்ண முடியும்னு சொல்லிட்டு மாயாவை பின் தொடர்ந்துக்கிட்டு அவங்களும் வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த கடைக்கு வந்து போகிறாங்க. போயிட்டு இது மாதிரி உங்கள் கடையில் தான் இது வாங்கினது, சரிம்மா இப்போ என்ன அதுக்கு அப்படின்னு சொல்கிறப்ப அவங்க சரியான விளக்கத்தை சொல்ல மாட்டேங்கிறாங்க. இது மாதிரி இந்த அதிகாரி வந்து பேசுவாருன்னு சொல்கிறோன்னே அவங்க என்ன தகவல் கேட்குறாங்களோ அது எல்லாம் எனக்காக தான் கேட்குறாங்க, அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்கிற மாதிரி சொன்னோன்னே சொல்லுங்கம்மா அப்படின்னு சொன்னோன்னே ஏகப்பட்ட பேர் இந்த மாடல் வந்து வாங்கியிருப்பாங்க. சார் யார் வாங்கியிருப்பாங்கன்னு உங்களுக்கே நல்லா தெரியும் சார். என்ன இத்தனை கிராம் இத்தனை பவுனு யார் வாங்கியிருக்காங்கன்னு லிஸ்ட்டு எடுத்து பிரித்தா கண்டிப்பாக பார்த்துடலாமே. ஆமாம் பார்த்துடலாம், இது எந்த வருஷம் மாடலு அப்படின்னு சொல்லும்போது